Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி பாசிப்பருப்பு சாம்பார் பார்க்கலாம் வாங்க. இது குக்கரில் தான் செய்கிறேன், பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது அவசர சாம்பாருங்க, பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதிரடி சாம்பார் இது. இப்போ உருளைக்கிழங்கு வந்து இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கத்திரிக்காயும் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும். கத்திரிக்காய் வந்து கால் கிலோ அளவு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து பெரிய உருளைக்கிழங்கு ஒரு ஒரு கிழங்கு போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், அஞ்சாறு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இதுக்கு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது பாசிப்பருப்பு சாம்பார். புளி வந்து நெல்லிக்காய் அளவு ஊற போட்டிருக்கேன், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கருக்காது. இந்த மாதிரி ஒரு டைம் சாம்பார் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, இடியாப்பம், பொங்கல் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. உப்புமா கூட சூப்பராக இருக்குங்க. நம்ம ரவை உப்புமா, அரிசி உப்புமா எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. இப்போ பாசிப்பருப்பு கழுவி எடுத்துட்டேன். அதுக்கு இப்போ மூணு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இது குக்கர்லேயே செஞ்சிடலாங்க, ஈஸியாக இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் சௌரியமாக இருக்கும். ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க அந்த சாம்பார். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு அது பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுருங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். ஒரு தக்காளி போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, புளிப்பாயிடும். ஏன்னா அஞ்சாறு பச்சை மிளகா தான் போடுறோம். பச்சை மிளகா தான் உரப்புக்கு, வேறு எதுவும் மிளகாத்தூளை நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இது நல்லா இருக்குங்க, ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் அள்ளி அதிலே போட்டுக்கிறேன். கு குக்கர்லேயே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பும் இதிலே போட்டுறேங்க. நான் பருப்பு வெந்துருங்க, நீங்கள் பருப்பு வேகாதெல்லாம் நினைக்காதீங்க. இதிலே போட்டிங்கனாவே வெந்துடும். இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சு அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டு மூடினீங்கன்னா பொங்கி மேலே வராதுங்க மூடியில். நீங்கள் கொதிக்க விடாமல் மூடினா தாங்க அது பொங்கி பொங்கி வெளில வர்றதுக்கான காரணம். இப்போ மூடிட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, டிஃபன் சாம்பார் ரெடி ஆகிடும். நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இது பண்ணிங்கன்னா கூட டக்குன்னு தோசை, இட்லி, இடியாப்பம், பொங்கல், உப்புமா எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. இந்த பாருங்கள் எப்படி மலர்ந்துச்சு பாருங்கள். இப்போ அடுப்பில் திருப்பி ஏற்றி வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ தாங்க புளி ஊற்றணும். முதல்ல புளி ஊற்றக்கூடாது, காய் வேகாது. புளி ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் ஊற்றணும், அதுக்கு மேலே அதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ ரொம்ப திக்காக இருக்கனால கொஞ்சம் ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். ஊற்றிட்டு அது வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. அது கொதிக்கும் போது காட்டுறேன் பாருங்கள். இப்போதைக்கு தாளிக்கிறேன் நான். கடுகு, உளுந்து, வரமிளகா இதுதாங்க தாளிக்க வேண்டிய ஐட்டம். வேறு எதுவும் நம்ம தாளிக்க வேண்டியதில்லை. கடுகு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்தும் வரமிளகாயும், ஒரு வரமிளகா போடுறேங்க நான். நீங்கள் இன்னும் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுங்க, அப்போ வாசனையாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்சதும் அந்த உளுந்து செவந்த உடனே ரெண்டு கருவேப்பிலை போடணுங்க. போட்டுட்டு தாளித்ததை வந்து குக்கரில் சேர்க்க வேண்டியதுதான். சேர்த்தானா சாம்பார் ரெடி, அவ்வளோதான். இப்போ கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அந்த சாம்பாரில் வந்து தாளிச்சதை சேர்க்குறேன். நல்லா கொதிக்க விடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ தான் புளியோட வேகம் போகும். அந்த புளியோட பச்சை தன்மை போகணுன்னா அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சாவே போதும். அந்த தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா மொத்தம் அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான் கணக்கு. Thanks for வாட்சிங். சப்போர்ட்.